Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓபிஎஸ் ரஜினி திடீர்னு சந்திச்சிருக்காங்க, புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு தான் அப்படின்றாரு. ஆனால் அதில் இன்னொரு வார்த்தை, மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்றாரு. அந்த நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு சொல்லும்போது தான் வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்பா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுது. இந்த சந்திப்பு வேற ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்கா சார்?
ஓபிஎஸ்க்கு வந்து அரசியலே தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லா அரசியலும் தெரியும். அதாவது 2001 அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. அந்த உள்ளாட்சி தேர்தலில் அவருடைய பெரியகுளம் தொகுதியில் இந்த வார்டு தேர்தல், அப்புறம் அவர் பொறுப்பில் இருக்கிற தேர்தலாம் அதிமுக தோல்வி அடையுது. அப்போது கலைஞர் வந்து கடுமையாக விமர்சிக்கிறார், ஒரு முதலமைச்சராக இருக்கிற தொகுதியிலே அதிமுக தோற்கிறது அப்படின்னு. அதற்கு வந்து உடனே எழுந்து, கலைஞர் வந்து திட்டமிட்டுலாம் பேச மாட்டார், கலைஞருடைய வாக்கு சாதுரியம் தெரியும், அதற்கேற்ப ஓபிஎஸ் பதில் சொன்னவர். ஊரெல்லாம் காவல் காத்தேன், என் வீட்டில் கொள்ள போயிடுச்சு அப்படின்ற டோன்ல சொன்னார். உண்மையிலே ஆச்சரியமா பார்த்தார் கலைஞரை. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான பதில் சொல்லக்கூடிய நபர் தான் ஓ பன்னீர்செல்வம். நான் சொல்ல 2001 காலகட்டம். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் புத்தாண்டன்று ரஜினி அவர்களை சந்திப்பது தவறு கிடையாது. ஒரு நட்பு ரீதியாக சந்திக்கலாம். பிரதமர் modi கூட வந்து ரஜினி சந்திக்கிறார். நான் வந்து அதெல்லாம் வந்து சந்திப்பு வந்து யார் பெரியவர்கள், யார் ஹைரார்கி, அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து சந்திப்பு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆனால் நீங்கள் நம்பிக்குரியவர் என்றெல்லாம் சொல்லி போய் சந்திக்கிறீங்களே, நடிகர் ரஜினியை ஓ பன்னீர்செல்வம் எத்தனை ஆண்டு காலமாக புத்தாண்டு என்று சந்திக்கிறார்? அல்லது அவருடைய பிறந்த நாள் தொடர்ச்சியாக சந்திக்கிற பழக்கம் உண்டா? ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறவரை அதிமுகவில் இருக்கிற எந்த தலைவரும் ரஜினி போய் பார்த்தது கிடையாது, பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல திடீரென்று போய் சந்திக்கிறார். இப்போ 2-3 சந்திப்பு நடத்தியிருக்காரு இது வரைக்கும். அவங்களுக்குள்ள என்ன மாதிரி ஒரு உறவுகள் சமீப காலமாக மலர்ந்தது நமக்கு தெரியாது. ஆனா எனக்கு என்னன்னா, திரும்ப திரும்ப ஓ பன்னீர்செல்வம் போய் பாஜக வலையில் அல்லது பாஜக உடைய நம்பிக்கை பெற்ற நபர்கள் கையில் போய் சிக்குகிறார். முதல்ல தொக்குல gurumoorthy யை நம்பி தர்ம யுத்தம் நடத்தினார். இங்க இருந்து ஸ்டேக் போச்சு, சரி பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு சேர்ந்தாரு. திரும்ப போயிட்டு இப்போ ரஜினி கிட்ட போய் என்ன சொல்ல போறாரு? ஏற்கனவே டெல்லி போயிட்டு வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு டெல்லி போய் பாஜக இருக்கிற எந்த தலைவரும் சந்திக்க முடியல. அதன் பிறகு இங்க amitsha வருகிறார், நட்டா வருகிறார்னா அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் ஓடி போய் முன்வரிசையில் உட்காருகிறார். அங்க பாத்தீங்கன்னா அவங்களும் சந்திக்கிறது இல்லை. சோ தன்னை வலிய போய் வந்து பாஜக தலைவரை சந்திக்கிற நபராக காட்டிக் கொண்டிருந்தார். இப்போ பாஜக நம்புகிற இல்ல பாஜகவுக்கு ஒரு வலிமையான தொடர்புள்ள நபர்களை இவர் பிடித்து கொண்டு ஏன் இருக்கிறான்னு தெரியல. ரஜினி போய் எந்த கட்டத்தில் ஓபிஎஸ் உதவ போகிறார்? ஒரு தொடர்ச்சியாக ஒரு அழுத்தம் கொடுத்து புத்தாண்டு என்று சந்திக்க போகிறேன் என்று சொல்லியிருக்கலாம், என்னை சந்திக்க நேரம் கொடுங்கள் என்று கேட்டிருக்கலாம். அந்த அடிப்படையில் ரஜினி வந்து நேரம் கொடுத்திருப்பார். எனக்கு தெரிந்தவரை ரஜினி ஓபிஎஸ்க்காக போய் ஒரு வலிமையான தலைவர் இவரை சேர்த்துக் கொள்ளுங்கள் கட்சின்னா அந்த வலிமையான தலைவரை பார்த்து அது எதிர்கோஷ்டியை சேர்த்துக்கும். இப்ப எடப்பாடி என்ன பண்ண, இவரால் ஒரு பெரிய பாதிப்பு இருக்குன்னா சேர்த்துப்பாங்க கண்டிப்பா. வந்து அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் ஏதோ ஒரு இடத்துல வந்து நீரடித்து நீர் விலகாத போல ஏதோ ஒரு சக்தி இழுத்துரும். இவர் திரும்ப திரும்ப போய் எல்லார் வீட்டு வாசல நின்று கொண்டு, எனக்கு பரிதாபமா இருக்கு. ஒரு ஜெயலலிதா இருக்கும் போதே 2 முறை முதலமைச்சரானவர், ஜெயலலிதாக்கு பிறகும் முதலமைச்சரானவர், 3 முறை முதலமைச்சராக இருந்த பெருமை கொண்டவர் தனக்கான ஒரு அந்தஸ்தை ஏன் உயர்த்தி கொள்ளல? அரசியலை ஏற்றம் இறக்கம் வரலாம், ஆனால் இப்படி போய் அங்க நின்று எனக்கு பேச்சப் பண்ணி விடுங்க, ஒண்ணு அதிமுகல என்னை வலிமையா சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லலாம், அல்லது சின்னத்தை வைத்துக் கொண்டு எப்படியாவது எடப்பாடி நெருக்கடி கொடுங்க, வேற என்ன சொல்ல முடியும் ரெண்டு தவிர. அதன் பிறகு எடப்பாடி ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டா சின்னம் வரும்னு சொல்லலாம். உண்மையில் சின்னத்தை பத்தி பேசுவதற்கு இடமே இல்லை. திரும்ப திரும்ப வந்து நம்ம எடப்பாடி வந்து பலகீனமான தலைவர் ஒண்ணு. ஏன்னா சின்னம் கிடைத்து 2-3 தேர்தல் சந்தித்த, இடைத்தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் சந்தித்தாங்க. அதன் பிறகு வந்து திரும்ப சின்னத்தை வைத்துக் கொண்டு விளையாடுவது என்பதும் சரியில்லை. உண்மையிலே இது போய் ரஜினி வெளியே சொல்ல மாட்டார். ஓபிஎஸ் என்ன கோரிக்கை வைத்தார், ஏன் சந்தித்தார் என்று விமான நிலையத்திலோ எங்கு கேட்டாலும் சொல்ல போறதில்லை. பரிதாபத்திற்குரிய நபராகத்தான் ஓபிஎஸ் பார்க்கப்பட வேண்டியிருக்கு.
நடிகை kushboo பாஜகவில் தன்னை புறக்கணிக்கிறாங்க, நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் எதுவும் கூப்பிட்றதே இல்லை, அழைக்கிறதே இல்லை, அண்ணாமலை கிட்ட தான் இது குறித்து கேட்கணும்னு ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருந்தாங்க. இதன் பின்னர் ஒரு 2 நாள் தான் இருக்கும், இன்னைக்கு பாஜக தலைமை அலுவலகத்தில் kushboo பேட்டி. மகளிர் அணி சார்பில் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் பேரணி மதுரையிலிருந்து சென்னை நோக்கி, அந்த பேரணிக்கு kushboo தான் தலைமை தாங்குறாங்கன்ற மாதிரி பேட்டி இருக்கு. என்ன நடந்தது? இந்த kushboo சொன்ன உடனே அந்த அளவுக்கு டக்குன்னு ஒரு எதுவும் பிரச்சனை வந்துரும்னு நினைச்சாங்களா, இல்லை kushbooக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சாங்களா? எதனால் இந்த தடாலடி மாற்றம் அது?
இப்போ எனக்கு என்ன ஐடியா தோணுதுன்னா, அடுத்து kushbooவை பார்த்து விளவங்கோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அந்த நிருபரிடமோ அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிருபரிடமோ, தம்பி என்னை கேள்வி கேளுங்க, நான் ஒரு பதில் சொல்றேன், அதை ரெக்கார்ட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும்னு என்னுடைய ஒரு பதிவை நான் வந்து இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். காரணம், kushboo அப்படி சொன்னதன் உடனே கமலாலயத்தில் உடனே பேட்டிக்கான மேடை அமைக்கப்படுகிறது. அடுத்து மேடை மட்டுமல்ல, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக போராட்டத்தை மதுரையில் நடத்துவோம் என்று அண்ணாமலை அறிவித்து விட்டார். அறிவித்த பிறகு அதற்கு வந்து நீதி கேட்டு போராட்டத்தை தொடங்கி வைப்பவர் kushboo என்று அறிவிக்கப்படுகிறார். அண்ணாமலை சொன்னார்ல, kushboo இப்படி பேட்டி கொடுத்தார், அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொன்னார்? மாநில தலைவர் யாரும் கூப்பிடுறதில்ல, இந்த சவுக்கடி போராட்டத்தை யார் சொல்லி இவர் அடித்துக் கொண்டார்? கேசவநாயகம் அமைப்பு செயலாளர் அவர் சொன்னாரா இப்படி வந்து இந்த விவகாரத்திற்கு நீங்கள் சவுக்கடித்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாரா? இல்ல இல்ல. அப்ப இந்த போராட்டத்துக்கு மட்டும் எப்படி kushboo அழைக்கப்படுகிறார்? அண்ணாமலை மாநில தலைவர், அவருக்கான ஏகபோக உரிமை இருக்கிறது. என்னன்னு தெரியல, அண்ணாமலை கொஞ்சம் காலமாக டவுன்ஃபால் ஆகியிருக்கிறார், மாற்றப்பட போகிறார் என்ற செய்தி வருகிறது. நம்மளும் பேசியிருக்கிறோம். அதிமுக கூட்டணி அமைகிற சூழல் வந்தால் அவர் தலைவராக இருப்பாரா இருக்க மாட்டாரா என்ற சந்தேகம் இருக்கிறது. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா முன்னாள் ஆளுநர், முன்னாள் மாநில தலைவர் tamilisaisoundrarajan டெல்லி போயிருக்கிறார். நேற்று அவர் நட்டாவை சந்தித்து விட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. ஆனால் என்ன மாதிரியான சந்திப்பு, அதில் என்ன பேசிக் கொண்டார்கள் என்றெல்லாம் முழுமையாக தெரியவில்லை. இந்த சூழலில் கண்டிப்பாக அண்ணாமலைக்கு ஒவ்வொரு நாளும் நெருக்கடி தான். அதனால் kushbooக்கு முக்கியத்துவம் கிடைப்பது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் kushboo பேட்டியில் திரும்பவும் ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து இந்த விஷயத்தை முன்னாடி கொண்டு போறதுக்கு முயற்சிக்கிறார், தப்பு கிடையாது. ஆனால் அவர் பேட்டியில ரெண்டு சறுக்கல் என்னன்னா, திரும்ப வந்து FIR எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்கிறார். FIR லீக் ஆனது என்ன பிரச்சனை என்று மத்திய அரசின் பொறுப்பில் இருக்கிற NIC வெளியிட்டு விட்டது. டெக்னிக்கல் ஸ்னாக்னஸ், டெக்னிக்கல் எரர் அப்படின்னு சொல்லியாச்சு. இதற்கு மேல வந்து யாரை கேட்டு நீங்க வந்து சொல்லணும்? எப்படி டெக்னிக்கல் எரர் யாரை கேட்கணும்?
இல்லை, இப்போ டெக்னிக்கல் எரர் அப்படின்றது செய்தி பெருஞ்சளவுக்கு போய் சேரலைனாலோ இல்லை மத்திய அரசு தான் காரணமாக அதுக்கு இருந்தாலோ திமுக இந்நேரம் இந்த பிரச்சனையை பெருசாக்கியிருக்கணும்ல. இப்போ திமுக மேலே இருக்கக்கூடிய சார்ஜ் வந்து ஞானசேகரன் திமுக ஆள், இல்லை அவரை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு ஏதோ முயற்சி பண்ணுறீங்க, அதனால தான் இந்த FIR கசிய விட்டீங்க, யாரும் அடுத்த ஆள் வந்து புகார் கொடுக்கறதுக்கு தயங்கணும், அச்சப்படணும், அப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னு பேசும்போது இந்த விஷயத்தை லீக் பண்ணது வந்து NIC தான் அப்படின்றது டெக்னிக்கல் எரர்னு சொல்லிட்டதுக்கப்புறம் திமுக ஏன் போராட்டம் நடத்திடக்கூடாது? இல்லை திமுக ஏன் மகளிர் அணியை வச்சு ஒரு போராட்டம் நடத்திடக்கூடாது? எப்படி இந்த FIR லீக் ஆச்சு, ஏன் பண்ணாங்க மற்ற எஃப்ஐஆர்லாம் இந்த மாதிரி டெக்னிக்கல் இஷ்யூ வந்ததா? இப்போ நீதிமன்றத்தில் கேட்டாங்கல்ல, அப்போ அந்த கேள்வி ஏன் திமுக எழுப்பாமல் விட்டுருச்சு
இல்லை, இப்போ நீதிமன்றத்தில் ரெண்டு விஷயங்கள் கேள்வி எழுப்பினாங்க. அந்த FIR இருக்கிற கருத்துக்கள் நீங்கள் அந்த பெண்ணை அவமானப்படுத்துகிறது, இந்த லீக் ஆனது எப்படின்னு கேட்டாங்க. லீக் ஆனதுக்கு 2-3 நாட்கள் கழித்து அது தகவல் வெளியே வந்து விட்டது. இந்த சட்ட ஐபிசிலிருந்து பிஎன்எஸ் இந்த சட்டத்துக்கு மாற்றும் போது அந்த சிஸ்டத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், CCNTS. இந்த சிஸ்டத்தில் இங்கே FIR பதிவு செய்யப்பட்ட பிறகு, அது அப்லோடு செய்யப்பட்ட பிறகு போக்சோன்னு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதை லாக் செய்யணும். ஆனால் அந்த டெக்னிக்கல் எரரில் லாக் செய்யப்படவில்லை, அதனால் வந்து வெளியாகிவிட்டது. இந்த விஷயம் வந்து kushboo க்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நான் கேட்கிறேன், சார் kushboo க்கு தெரியலன்னே வச்சுப்பேன். நீங்க சொன்ன கேள்வி நியாயமான கேள்வி. உண்மையிலே திமுக மகளிர் அணி எங்கே, kanimozhi எங்கேன்னு கேட்கிறார்.
கேட்குறாங்க.
மணிப்பூருக்கு போராடிய kanimozhi தமிழ்நாடு மாணவிக்கு ஏன் போராடவில்லை என்கிறார். உண்மையிலே திமுக இந்த விஷயத்தில் ஒரு போராட்டம் நடத்தியிருக்கலாம். எப்படின்னா, வேண்டுமென்றே திமுகவை சிக்க வைப்பதற்காக, திமுக ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக டெக்னிக்கல் எரர் என்ற பெயரில் அந்த CCNTS இப்படி கொஞ்ச நேரம் அந்த FIR lock செய்யாமல் வைத்திருந்ததா என்ற கேள்வி எழுப்பி திமுக மத்திய அரசுக்கு எதிராக போராடி இருக்கலாம். ஆனா என்ன சிக்கல் வரும்னா, பாதிக்கப்பட்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவி, தமிழ்நாட்டு எல்லைக்குள் நடந்தது. இவர்கள் வந்து இந்த விவகாரத்தை நியாயப்படி நேர்மையான முறையில் விசாரணை நடத்துவதற்கு தடையாக வைத்துக் கொண்டு இப்படி ஒரு போராட்டத்தை திசை திருப்புறாங்கன்னு வரும். சட்ட சிக்கல் உள்ளது எல்லாமே. ஆனால் இந்த விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற விவகாரம் அந்த ஸ்பேஸ் கொடுத்தது இந்த FIR. இதை வைத்துக் கொண்டு பாஜக அதிமுக எல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணாங்க. குறிப்பா அதிமுக பயங்கரமா ஸ்கோர் பண்ணாங்க, யார் அந்த சார்னு. எனக்கு தெரிந்தவரை நான் ஓப்பனா சொன்னேன், இந்த சிடிஆர் என்பது இப்போ அவன் மொபைல் இருந்து கால் போயிருந்தாலோ அல்லது கால் வந்திருந்தாலோ அந்த நேரத்தில், அந்த மாணவி மிரட்டப்பட்ட நேரத்தில் இந்த கால் அட்டன் பண்ணாமல் ஏரோப்ளேன் மோடு வச்சிருந்திருக்கலாம். இதுதான் உண்மை. ஆனா அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக தனக்கு போன் வருவது போல சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னதாக அந்த FIRல பதிவாகி இருக்கு. அந்த பொண்ணு சொல்லி தான் FIR பதிவாகி இருக்கு. ஆனால் இந்த சிடிஆரை எந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் எடுக்கலாம். நாளைக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு போகலாம், அல்லது பாஜக ஒன்றும் தொடர்புள்ள ஆட்கள் கிடையாது. அண்ணாமலைக்கு தெரியாது, அண்ணாமலை ஒரு IPS அதிகாரி, அவருக்கு தெரியாத விவரங்கள் கிடையாது. இந்த சிடிஆரை அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அவர் தொடர்பில் இருக்கிற IPS அதிகாரிகள் வைத்து இந்த சிடிஆர் எடுக்கப்படலாம். எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சொல்லி எடுக்கலாம். உமன் கமிஷன் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறது. அப்போ இந்த சிடிஆர் இது ஒன்றும் திமுக வந்து முடக்கி வைக்க முடியாது. அப்போ அந்த நேரத்தில் யாருக்கு போன் வந்தது, இல்லை யாருக்கா போன் பண்ணாரா?
ஈஸியா தெரியும் போது மறைக்கவே முடியாது. இன்னொரு சார் என்பதை மறைக்கவே முடியாது, மாட்டிக்கொள்வார்கள். கமிஷனர் மாட்டிப்பார், கவர்மெண்ட் மாட்டிக்க அசிங்கப்படும். இது ரெண்டாவது, ஹைகோர்ட் ஒரு 3 பேர் கொண்ட ஒரு கமிட்டி போட்டாச்சு. 3 போலீஸ் அதிகாரிகள் கொண்ட, பெண் போலீஸ் அதிகாரிகள் கொண்ட கமிட்டி போட்டாச்சு, ஹைகோர்ட் மானிட்டரி. அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தில் திமுக எப்படி தலைகீழாக கேம் ஆடினாலும் அசிங்கப்படும். இதுல வந்து இன்னொரு ஆளை வந்து சிக்க வைக்காமல் தப்பிக்க வைப்பதற்காக திமுக நாடகம் ஆட இருந்தால் சிக்கலாம், சிக்காம இருக்க முடியாது. அதனால திரும்ப திரும்ப வந்து எல்லோரும் வந்து பேசுகிறார்கள், அரசியலாக்குகிறார்கள். இதுதான் ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு போட்டு கீழ் கீழ் கிழிச்சிருக்கு.
இல்லை, இப்போ மற்றவங்க பண்றது எதிர்கட்சிகள், திருமாவளவனும் இதை சொல்றாரு, அந்த சார் என்றது நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும்ன்றாரு அவரும்.
இல்ல, அவருக்கும் அழுத்தம் இருக்கும்ல. அதாவது வந்து கூட்டணி கட்சி என்ற பெயரில் நீங்கள்லாம் வந்து பேசாமல் இருக்கிறீர்கள், கூட்டணி கட்சிகள் என்றால் வந்து அடிமை ஸ்தானமா பத்திரம் எழுதி கொடுத்தீங்கன்னு கேட்பாங்க. அதனால ஒரு நேர்மையான விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொருத்தர் இருப்பதாக நான் நினைக்கவில்லைன்னு சொல்லியிருக்காரு. பேட்டி பார்த்தேன். எனக்கு தெரிந்தவரை இந்த திமுகவுக்கு கடும் நெருக்கடி. நீங்க சொன்னீங்களே, இந்த ஞானசேகரன் விவகாரத்தில் ஒரு நியாயமான நடவடிக்கை குறைஞ்சபட்சம் திமுக எடுத்திருக்கணும். அதாவது அவன் கட்சி உறுப்பினர் இல்லை என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார், நான் இல்லைன்னு சொல்லல. அதன் பிறகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொன்னார், ஏதோ ஒரு பிரியாணி கடைக்காரங்க, அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னார். நான் என்ன கேட்கிறேன், சம்பந்தமே இல்லாத ஞானசேகரன் வீட்டில் அமைச்சர் maasubramaniam டிஃபன் சாப்பிடுகிறார். அந்த வீட்டில் அவர் இருக்கிற போட்டோ இருக்கு, அந்த வீட்டில் உட்காந்து டிஃபன் சாப்பிட்ற போட்டோ ரிலீஸ் பண்றாங்க. அந்த வட்ட செயலாளர், kotturpuram வட்ட செயலாளர் முழுக்க முழுக்க அவர்களுடன் சுத்துகிறார், அந்த படம் வருகிறது. அதற்கடுத்து கலைஞருடைய பவள விழா பொதுக்கூட்டம், முப்பெரும் விழா கூட்டம், எல்லாத்திலையும் போய் இந்த ஞானசேகரன் கலந்து கொள்கிறார். அப்போ இந்த ஞானசேகரன் யார்? உறுப்பினரே இல்லை. அப்ப உறுப்பினர் இல்லாமல் திமுக அமைச்சரே போய் வந்து அவர் வீட்டுல சாப்பிடுவாரா? எப்படி இது வந்து அனுமதிக்கிறாங்க?
இல்லை, இப்போ இந்த விஷயத்துல திமுக இந்த அளவுக்கு சைலண்டா எப்பயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாசு வந்து தொடர்பு படுத்தி தான் இந்த புகைப்படத்தை வெளியிடுறாங்க. பொது நிகழ்ச்சியில வரும்போது சந்திச்சாங்கன்னா அந்த விளக்கத்தை மாசு பேட்டியை கொடுத்துருக்கலாம். இல்லை பேட்டி சர்ச்சைகளை ஏற்படுத்தும், அது கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணும், முன்னுக்கு பின் தகவல் முரண்லாம் ஏதாவது போடுவாங்க அப்படின்னா ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாமே மாசு இதுல.
இல்ல, மாசு வந்து அறிக்கை கொடுக்காத ஒண்ணு நான் சொல்றேன். மீண்டும் மீண்டும் அமைச்சர் மா சுப்பிரமணியனுடைய படம் தொடர்ச்சியாக வருகிறது. அப்போ அந்த இடத்துல போய் எப்படி சாப்பிட்டன்றதை விட நீங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, இந்த ஞானசேகரன் திமுக நபர்களுடனே சுற்றி கொண்டிருக்காங்க. அது இன்னைக்கு பிரபலமான நாளிதழ் தினமலர்ல ஒரு அரைப்பக்க கட்டுரை வந்திருக்கிறது. அப்போ நீங்க வந்து 2018 மதுராந்தகத்துல டைல்ஸ் அதிபரை கடத்தி போய் பணம் கேட்டு மிரட்டிய வழக்கில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ள போயிருக்கான், குடும்பத்தோட உள்ள போயிருக்கான். அவன் மட்டும் போல, அவன் ரெண்டு பொண்டாட்டியும் உள்ள போயிருக்கு. அப்போ குடும்பத்தோட குண்டர் தடுப்பு சட்டத்தில் உள்ளே போயிருக்கிற ஞானசேகரனுடன் அந்த வட்ட செயலாளர் சண்முகத்துக்கு என்ன தொடர்பு? அந்த kotturpuram வட்ட செயலாளர் மீது திமுக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? குறைந்தபட்சம் இன்னும் சொல்ல போனா மாநகராட்சி தேர்தலில் ஒரு தோற்ற வார்டு அந்த kotturpuram வார்டுங்கிறாங்க, திமுகலே வருத்தப்படுறாங்க. அப்போ திமுகவிலே இப்படிப்பட்ட நபருடன் நீங்கள் வந்து உறவு வைத்திருக்கிறீர்கள், அவன் வந்து கூட்டின்னு போறீங்க, அவன் வண்டியில போறீங்க, அவன் வீட்டுல சாப்பிட்றீங்கன்னா இதோட அசிங்கம் எதுவுமே இல்லையே. அதிமுக ஏன் இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுது இந்த விவகாரத்துல? உங்களுக்கு தொடர்பே இல்லை என்றால் நீங்க அந்த வட்டச் செயலாளர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். மாசுக்கு தொடர்பு இல்லை என்றால் அந்த வட்டச் செயலாளர் குறைந்த பட்சம் கட்சியில் நீக்கி இருக்க வேண்டும். அது கூட திமுக செய்யலாம் வேஸ்ட். அப்ப நீங்க வந்து எல்லாரும் சொல்றது யாரோ ஒருத்தர் மறைக்கிறார்கள். அதாவது இப்போ யார் தவறு செய்தாலும் இதுக்கு வந்து திமுக தலைமை காரணமாக இல்லை, திமுக கட்சிக்காரர் இருக்கட்டும், உறுப்பினராக இருக்கட்டும், அதுக்கு Stalin பொறுப்பாக முடியுமா? maasubramaniam பொறுப்பாக முடியாது. இப்போ ராமேஸ்வரம் கோயில்ல உடைமாற்றுகிற அறைக்காக வாடகை விடுகிற ஒரு அறையில் கேமரா வைத்திருந்ததாக 2 நபர்கள் கைது. அதுல ஒரு நபர் அதிமுக காரர் என்றார்கள். அவன் அதிமுக காரன் என்பதால் எடப்பாடி பொறுப்பாயிட முடியுமா? இல்ல இந்த மாவட்ட செயலர் பொறுப்பாக முடியுமா? முடியாது. அவன் அந்த வீடு வாடகைக்கு விடுறான், அவன் கேமரா வச்சிருக்கான், அவன் அதிமுக காரன். அப்போ இந்த மாதிரி பாலியல் குற்றத்தில் ஈடுபடுகிற ஒரு நபர் கைது செய்யப்படுகிறார். பாஜகவில் ஒருத்தர் மாட்டியிருக்கார், நாம் தமிழர் மாட்டிருக்கார், அதுக்காக கட்சி தலைவர் தான் பொறுப்புன்னு பேச முடியுமா? முடியாது. இந்த யதார்த்தத்தை உணராமல் அரசியல் கட்சிகள் அரசியல் செய்கின்றன. ரெண்டாவது, அதுதான் இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போய் அனுமதி கேட்டு போராடுகிறார்கள், அதுக்கு அனுமதி கொடுக்கல என்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவர் பாலு போய் போடுறார். சென்னை ஹைகோர்ட் வந்து கடுமையா வந்து கண்டனம் சொல்லுது, எல்லோரும் வெட்கப்படுங்கள் அப்படின்னு. என்னை கேட்டா வந்து இந்த போராட்டத்தை அனுமதிக்கலாம். என்ன ஒரு பத்திரிகையாளனாக திமுக அரசாங்கம் யார் போராட்டத்தை வேண்டுமானாலும் அனுமதிக்கலாம். நீங்க மாணவிக்கு உளவியல் பிரச்சனை, மாணவி அவமானப்படுத்தல் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எதிர்கட்சிகளுக்கு வந்து போராடுவதற்கு உரிமை இருக்கிறது. இந்த மாணவி விவகாரம் இல்லை, ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்தால் தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் போராடலாம், தப்பு கிடையாது. நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லலாம், குரல் கொடுக்கலாம், மனித உரிமை போராடலாம். ஆனா நீங்க அடக்கும் போது உங்க கட்சிக்கு வருகிற அவமானத்தை நீங்கள் தாங்கியாக வேண்டும். அதை விட்டுட்டு இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் போராடுறாங்கன்னு கேட்டாலும் பண்ண முடியும்.
இல்லை, இன்னொரு அச்சம் ஒரு பக்கம் மாணவிக்கு உளவியல் ரீதியாக பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு பக்கம் இப்படி ஒரு பிரச்சனை நடந்தால் அது தப்ப முடியாது, ஆளுங்கட்சியை நம்ம காப்பாற்ற நினைத்தாலும் எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்ததுன்னா சிக்கல் வரும் அப்படின்ற எண்ணம் குற்றம் செய்கிற நபருக்கு வேணும்ல.
அப்படி வந்து ஒரு கட்சிகள் போராடும் போது, எதிர்கட்சிகள் பல கட்சிகள் போராடும் போது அந்த குற்றம் செய்த நபருக்கு மட்டுமல்ல, குற்றம் செய்த நபருக்கு உடந்தையாக இருப்பது கூட பயப்படுவாங்க சில பேர். ஸோ இந்த மாதிரி விவகாரத்தில் வந்து நீங்க ஜனநாயக ரீதியாக திமுக அலோவ் பண்ணலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் பேச போறாங்க, கத்த போறாங்க, நீங்க தான் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் கட்சிக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அவன் கூட இருக்கிறவனையாவது நீங்க நீக்கணும், அதுவும் நீக்கல. அப்போ நீங்க வந்து கைது செஞ்சுட்டு நாங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம், கோர்ட் மானிட்டரிங், இதுல ஒன்றும் தப்பு நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு போராடுறதுக்கு எதிர்கட்சிகள் காத்திருக்கின்றன. அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பை நீங்க கொடுத்துட்டீங்க. அந்த FIR லீக் ஆச்சு, அது உங்க கையில் இல்லை. ஆனா FIR போடும்போது சில வார்த்தைகளை வந்து தவிர்த்திருக்கலாம். அதை ருத்ரதாண்டவம் ஆடி அதை ஒரு அவமானப்படுத்தினார் அண்ணாமலை. அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் போராடுவார்கள். அதை நீங்க வந்து அரசாங்கம் அனுமதிப்பது ஜனநாயகம். அதை விட்டுட்டு நீங்க கைது பண்ணா இல்லை போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு தடுத்தீங்கன்னா அது சிக்கல் தான் வரும்.
நன்றி சார்.
நன்றி.